வணக்கம், welcome to Sri tech Tamil. வகுப்பு ஐந்து, பருவம் மூன்று, அறிவியல், அலகு மூன்று, காற்று, பாகம் மூன்று, பக்கமெண் தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து நூறு. நம்ம இதற்கு முன்னாடி சாப்டரில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, வளிமண்டலம், வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அடுக்குகளை பற்றி பார்த்தோம். அது இல்லாமல் வந்து இந்த காற்றோட முக்கியத்துவம், காற்றினுடைய பயன்கள், அதாவது காற்று எதற்கெல்லாம் பயன்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காற்று மாசுபாடு. காற்று மாசுபாடுன்னா என்ன? அதாவது காற்றில் வந்து பல்வேறு வாயுக்கள் இருக்கு இல்லையா? அப்போது இந்த பூமியிலிருந்து வர வாயுக்கள் இந்த பூமியோட வளிமண்டலத்தை எப்படி பாதிக்குது, அது வந்து இந்த காற்று மாசுபாடு எப்படியெல்லாம் எங்கிருந்தெல்லாம் உருவாகிறது அப்படிங்கிறத இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்போ காற்று மாசுபாடுனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மீது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தீங்கு விளைவிக்கும் பொருட்கள், அதாவது உயிரினங்கள், அதாவது காற்றில் பூமியில வந்து எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன இல்லையா? அந்த உயிரினங்கள் மீதும் சுற்றுச்சூழல் மீதும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அல்லது தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் காற்றுல வந்து காணப்படுவதை தான் காற்று மாசுபடுதல் என்கிறோம். இங்க பாருங்க, காடுகள் எரிக்கப்படுது, அதுல அதனால் அதிலிருந்து வரக்கூடிய புகை, அது இல்லாம தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய புகை, இது எல்லாமே காற்றில் க கலக்கப்படுது. அந்த மாதிரி காற்றில் கலக்கப்படும் போது இந்த உயிரினங்கள் சுற்றுச்சூழலாம் பாதிக்கப்படுது. இதை தான் என்னன்னு சொல்றோம், காற்று மாசுபடுதல் என்கிறோம். உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மீது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தீங்கு விளைவிக்கும் பொருட்களை தான் பொருட்கள் இந்த காற்றில் காணப்படுவதை தான் என்னன்னு சொல்றோம், காற்று மாசுபடுதல் என்று சொல்கிறோம். இந்த காற்று எப்படியெல்லாம் மாசடைகிறது, என்னென்ன வாயுக்கள்னால மாசடைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்பன் மோனாக்சைடு, சல்ஃபர் ஆக்சைடு போன்ற வாயுக்கள் தீங்கு விளைவிக்கும் சிறு துகள்கள், தூசுகள் மற்றும் வாயு அல்லது திரவத்துடன் கலந்துடைய மிக கலந்துள்ள மிகச் சிறிய திண்ம துகள்கள் அந்த காற்றில் கலக்கும்போது தான் காற்று என்ன பண்ணுது, மாசடைகிறது. இங்கே பாருங்க, வாகனங்கள்ன்றது வாகனத்தில் வர வாகனங்கள்லேருந்து வரக்கூடிய புகை, அடுத்து தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய புகை, இந்த மாதிரியெல்லாம் இதுலேருந்து வரக்கூடிய கார்பன் மோனாக்சைடு, சல்பர் ஆக்சைடு, இந்த வாயுக்களில் இருக்கக்கூடிய சிறு துகள்கள், தூசுகள் மற்றும் வாயு அல்லது திரவத்துடன் கலந்த, திரவம்னா என்னது, நீர் இல்லையா, அந்த மாதிரி லிக்விடுன்னு சொல்லுவோம். அந்த இதோட கலந்துள்ள மிக சிறிய திண்ம துகள்களும் இந்த காற்றில் கலக்கும் போது காற்று மாசடைகிறது. இந்த அதாவது கா காற்று மாசடையுது இல்லையா, காற்று மாசடையக்கூடிய வாயுக்களை உள்ளிழுத்துக் கொள்வதற்கு இந்த சுற்றுச்சூழல் வந்து இயற்கையாகவே திறன் பெற்றிருக்குது. ஆனால் இதை இந்த உள்ளிழுத்து கொள்ளும் திறனை விட அதிக அளவுக்கு இந்த காற்று மாசடைகிறது. அதிகமான வாயுக்கள் இந்த காற்றில் கலக்கப்படுகின்றன. இதனால் என்னென்ன நோய்கள் வருது அப்படின்னா, நோய்கள் வந்து ஒவ்வாமை இல்லை மரணம் கூட ஏற்படுத்தலாம். ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி இல்லையா? இந்த மாதிரி அலர்ஜி இல்லைன்னா சில நோய்கள் அல்லது மரணம் கூட ஏற்படலாம். அதுவும் இல்லாமல் வேறு என்னென்ன வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா தாவரங்கள், விலங்குகள் மற்றும் பிற உயிரினங்களும் இந்த காற்று மாசு அடைவதனால பாதிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் இயற்கை சூழலும் இந்த காற்று மாசுபாட்டினால அவை பாதிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. அடுத்து இந்த காற்று மாசுபாட்டிற்கான காரணங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இயற்கையாகவே இந்த காற்று வந்து மாசடை அடைகிறது. அது இல்லாமல் மனித செயல்பாடுகள் மூலமும் காற்று மாசடைகிறது. அடுத்து எரிபொருட்களை எரித்தல், எரிபொருட்கள் பெட்ரோலியம், டீசல், நிலக்கரி, மண்ணெண்ணெய் இந்த மாதிரியான எரிபொருட்களை எரிப்பதன் மூலமும் காற்று மாசடைகிறது. அடுத்து தொழிற்சாலை கழிவுகளை வெளியிடுதல், தொழிற்சாலை அதாவது ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வரக்கூடிய அந்த புகைகள் இருக்கு இல்லையா, அதனாலையும் காற்று மாசடைகிறது. அடுத்து சுரங்க வேலை, சுரங்க வேலை சுரங்கத்தை நோண்டி சில தனிமங்களை வெட்டி எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போதும் இந்த காற்று மாசடைகிறது. அடுத்து எரிமலை, இயற்கையாகவே எரிமலை இருக்கும் இல்லையா, அந்த எரிமலை வெடிப்பதன் மூலமும் இந்த காற்று மாசடைகிறது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தொழிற்சாலைகள். தொழிற்சாலைன்னா ஃபேக்ட்ரிஸ் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள்னால எப்படி வந்து இந்த காற்று மாசடைகிறது அப்படிங்கிறோம். இப்போது இந்த மாதிரி தொழிற்சாலைகள் நிறைய இருக்கும் இல்லையா, அதுலேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் வந்து புகை மண்டலமாக காற்றில் கலக்கப்படுது. இதனாலையும் காற்று மாசடைகிறது. இப்போது இந்த தொழிற்சாலைகள்ல இருந்து நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போது நிறைய பொருட்களை உற்பத்தி செய்யும் போது அநேக தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்படுகிறது, அங்கே நிறுவப்படுகிறது. அதிலிருந்து வரக்கூடிய வாயுக்கள் வந்து காற்றுல நேரடியாக கலக்கப்படுது. இதனாலேயும் காற்று மாசடைகிறது. இந்த காற்றுலேருந்து என்னென்ன வாயுக்கள் வெளியேறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோ கார்பன்கள், கரிம சேர்மன்கள், வேதிப்பொருட்கள். என்னென்ன வாயுக்கள் வெளியேறுகிறது? கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோ கார்பன்கள், கரிம சேர்மன்கள், வேதிப்பொருட்கள். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மாசுபடுத்திகள்னு சொல்கிறோம். மாசுபடுத்திங்கிறது மாசுபடுத்திகள்ங்கிறது நம்ம எதை எதை சொல்கிறோம்? கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோ கார்பன்கள், கரிம சேர்மங்கள், வேதிப்பொருட்களை தான் நம்ம மாசுபடுத்திகள் சொல்கிறோம். இதை தான் காற்றில் கலக்கப்படுவதனாலையும் காற்றோட அந்த காற்று வந்து மாசடைகிறது. இதனால காற்றோட தன்மை வந்து அதிக அளவில் பாதிக்கிறது. எரிபொருட்கள் எரிக்கப்படுவதனால இந்த காற்று எப்படி மாசடைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நிலக்கரி மற்றும் பெட்ரோல் எரிக்கப்படுவதனால அதிலிருந்து வெளியேறக்கூடிய வாயு என்ன அப்படின்னா சல்பர் டை ஆக்சைடு. இந்த வாயு வெளியேறி காற்றை வந்து மாசடை செய்யுது. இது ஒரு முக்கியமான காசு காற்று மாசுபடுத்தின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் கார், தொடர்வண்டி, ஆகாய விமானம். தொடர்வண்டினா ட்ரெயின், ஆகாய விமானம் என்னது ஏரோப்ளேன். இதுலேருந்து வெளியேறக்கூடிய வாயுக்களும் இந்த காற்றை மாசடைய செய்கின்றன.
அடுத்தது இந்த எரிபொருட்களை வந்து முறையற்ற அல்லது முற்றுப்பெறாத எரிதல்னு சொல்லலாம். இதுலேருந்து என்னென்ன வாயுக்கள் வெளியேறுது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு என்ற வாயு வெளியேறி இந்த காற்றை மாசடைய செய்யுது. அதுவும் இல்லாமல் இயற்கையாக மனிதன் செயல்பாடுகள் மூலம் இந்த காற்று மாசடைய செய்கிறது. இயற்கை மற்றும் மனித செயல்பாடுகள் மூலம் என்ன ஆக்சைடு வெளியேறுது அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடுகள் வந்து வெளியேறி இந்த காற்றை மாசடைய செய்யுது. அதாவது எரிபொருட்களில் முறையற்ற மற்றும் முற்றுப்பெறாத எரிதல்லேருந்து இந்த கார்பன் மோனாக்சைடு என்ற வாயு வெளியேறி காற்றை மாசடைய செய்து, அதுவும் இல்லாமல் இயற்கையாகவே இயற்கை மற்றும் மனிதன் செயல்பாடுகள் மூலம் இந்த கா நைட்ரஜன் ஆக்சைடு காற்று நைட்ரஜன் ஆக்சைடுகளும் இந்த காற்றை மாசுபடுத்துகின்றன. இப்போ வேளாண்மை செயல்பாடுகள்னா செயல்பாடுகள் மூலம் எப்படி காற்று மாசடையுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வேளாண்மைனா என்னது? விவசாயங்கிறது பார்த்தோம் இல்லையா? இந்த விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் வேதி உரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுறோம் படுத்தப்படுறோம். அதாவது இயற்கையான பூச்சிக்கொல்லி மருந்துகளை தவிர்த்து செயற்கையான அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தும் போது அதுலேருந்து வெளியேறக்கூடிய இந்த அம்மோனியா வாயு வந்து காற்றை அதிகப்படியாக மாசடைய செய்யுது. அதாவது இந்த பயிர்களை தாக்கக்கூடிய பூச்சிகளை அழிப்பதற்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பூச்சிக்கொல்லி மருந்துகள், அடுத்தது இந்த பயிர்கள் நன்றாக வளர்வதற்கு வந்து வேதி உரங்களை பயன்படுத்துகிறோம். அதுலேருந்து வெளியேறக்கூடிய இந்த அம்மோனியா வாயு தான் என்னது? காற்றை மாசடைய செய்யுது. அடுத்தது சுரங்க வேலைன்னு சொன்னோம். இந்த சுரங்க வேலையினால எப்படி வந்து காற்று மாசடையுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பூமியிலேருந்து வந்து அதிகப்படியான தாதுக்கள் வந்து வெட்டி எடுக்கப்படுகிறது இல்லையா, இதை தான் சுரங்க வேலைன்னு சொல்கிறோம். பூமியிலேருந்து தாதுக்களை வெட்டி எடுப்பதை தான் சுரங்க வேலைன்னு சொல்கிறோம். இது வந்து இதுலேருந்து வெளியேறக்கூடிய தூசி மற்றும் வேதிப்பொருட்கள் வந்து காற்றுல கலந்து இந்த காற்றை மாசடைய செய்யுது. அதாவது பூமியிலிருந்து தாதுக்களை வெட்டி எடுப்பது தான் என்னன்னு சொல்கிறோம், சுரங்க வேலைன்னு சொல்கிறோம். இதுலேருந்து என்னென்ன வெளியேறுது? தூசி மற்றும் வேதிப்பொருட்கள் வெளியேறி இந்த காற்றை மாசுபடுத்துது. இதனால காற்று மாசடையுது அப்படின்னா அன்றாட வீட்டு வேலைகள். அன்றாட வீட்டு வேலைகள்னா நம்ம என்ன செய்யறோம்? வீட்டை தூய்மைப்படுத்துகிறோம். வண்ணம் பூசுதல் அப்படின்னா பெயிண்டிங். இதுலேருந்து சில வாயுக்கள் வந்து வெளியேறி தூசுகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து வெளியேறி காற்றை மாசடைய செய்யுது. அடுத்து ஒரு பொது அறிவு என்ன பார்க்கலாம். ஆக்ராவில் அமைந்துள்ள தாஜ்மஹால், அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய ஆக்ராவில் அமைந்துள்ள அந்த தாஜ்மஹால் இருக்கு இல்லையா, தாஜ்மஹால் வந்து ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நினைவு சின்னம். இது வந்து வெண்மை நிற சலவை கற்களால் கட்டப்பட்டிருக்கு. வெண்மை நிற அப்படின்னா வெள்ளை நிற சமீ சலவை கற்களால் கட்டப்பட்டிருக்குது. ஆனால் இது சமீப காலமாக மஞ்சள் நிறமாக மாறிட்டு வருது. இதற்கு காரணமே இந்த காற்று மாசுபாடு தான் சொல்றோம். காற்றில் கலக்கக்கூடிய வாயுக்கள் இந்த வெண்மை நிற கற்களை என்னது மஞ்சள் நிறமாக மாற்றிட்டு வருது. இந்த பகுதியில் அமைந்துள்ள தொழிற்சாலைகள் அதிக அளவிலான மாசுக்களை வந்து மாசுபடுத்துகளை காற்றில் வெளியிடுது. ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கழிவுகள் அந்த நகரில் கொட்டப்படுதாம். அதனால அதுலேருந்து எரிக்கப்படக்கூடிய வாயுக்கள் வந்து இந்த தாஜ்மஹாலை பாதிக்கக்கூடிய அளவிற்கு என்ன நம்மளுடைய நாடு வந்து மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இந்த மாசுபாடு என்னும் பொருள்படும் இந்த பொல்யூஷன் சொல்கிறோம் இல்லையா, மாசுபாடுனா பொல்யூஷன். இந்த ஆங்கில வார்த்தை வந்து பொல்யூர் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதற்கு என்ன பொருள் அப்படின்னா தூய்மை கேடு அல்லது அழுக்காக்குதல் என்று பொருள். அடுத்து ஒரு செயல்பாடு அப்படிங்க பார்க்கலாம். தொழிற்சாலைகளின் நன்மைகள் மற்றும் தீமைகள் குறித்து உங்கள் வகுப்புல என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு விவாதம் நடத்தணும். எந்த வகையிலாம் தொழிற்சாலைகள் வந்து காற்று மாசுபாட்டிற்கு காரணமாக இருக்குது அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி அவற்றால் உருவாகும் காற்று மாசுபடுத்த அந்த மாசுபாட்டை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் க கலந்துரையாடணும். நன்றி.